எந்திரிச்சு வாடா பிச்சைக்கார நாய.
எல்லா பிரச்சனையோட என் பிரச்சனை எவ்வளவு பெருசு தெரியுமா? ஹலோ நில்லுங்க, என்ன பதில் சொல்லிட்டு போங்க.
சொல்றா நரிகடிச்ச தலையா.
ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான், நீ மானமுள்ள 1000 பேரோடு சண்டை போட்டு விடலாம், மானங்கட்ட ஒருத்தனோடு சண்டையே போட முடியாது என்று.
உன்னே தாண்டா சொல்லியிருக்கிறார் மானங்கட்டவனே. ஆனந்தராஜ் ஒரு இதுல கண்ணாடியை பார்த்துட்டு தோத்துக்கிட்டே இருக்கீடான்னு துப்புவார் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு துப்புகிற ஒரு செயல்பாடு தான்.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
உண்மையிலேயே அவர்கள் மேல அக்கறை. இதெல்லாம் திட்டம்னு சொன்னா அது வெக்கப்படணும் தம்பி. இது ஒரு திட்டமா தம்பி?
ஒரு ஏழையுடைய ஆண்டு வருமானமே வருஷத்துக்கு வந்து 82,000 தான். அதுல பாதி 36,000 3 பேருக்கு. அதுலயே பாதி வருமானம் வந்து போகுது. அதுலயே எங்களுக்கு ஒரு பாதி கஷ்டம் போயிடுச்சு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
பெத்த புள்ளைய நம்ம மண்டை சுத்தி பைத்தியம் பிடிச்சி தூக்கு போட போவேன், அது முடியாம பக்கத்துல இருக்கிற தூக்கு போட வைப்பேன், உலகானாவ போலீஸ் கிட்ட மாட்டுவேன், ஜெயிலுக்கு போடா போக வைப்பேன்டா.
எனக்கு ஒரு நாள் டைம் கொடு.
எதுக்கு?
திருந்தறதுக்கு.
திருந்துறவன் டைம் கேட்க மாட்டான்டா. என்
முடிச்சிடலாம்.
இந்த மாதிரியான திட்டங்களை குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, அப்புறம் கல்லூரிக்கு போகிற மாணவிகளுக்கான உரிமை தொகை, இப்போ அது மாணவர்களுக்கான உரிமை தொகையாக மாறி இருக்கு. இந்த திட்டங்களுடைய விரிவாக்கம் இருக்குல்ல, இதை கிண்டல் பண்ணி 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு அந்த அறபோத நாயி அறபோதையில் பேசியிருக்கு.
1000 ரூபாய்க்கு பிறந்த 1000 ரூபாய் பயிலுக.
ஏண்டா அறிவு கெட்ட நாயே,
1000 ரூபாய்க்கு பிறந்த 1000 ரூபாய் பயிலுக.
கை நீட்டி பேசுற நீ, உன்னை பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவேன்.
எதுக்கு எடுத்தாலும் 1000 ரூபாய்.
வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம்.
எந்த என் பிள்ளைகள் என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு 1000 ரூபாய் காசு கொடுங்க அப்பதான் படிக்க போவேன்னு யார் சொன்னா?
இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன
திரள்நிதிக்கு பிறந்த திருட்டு பயல நீ மாசம் மாசம் 1000 ரூபாய் தாரியர் உறவுகளேன்னு பிச்சை எடுக்கிறிய. மக்கள் எப்பவாச்சும் உங்ககிட்ட வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி போராட்டம் பண்ணாங்களா? seeman கட்சி ஆரம்பிக்கலன்னா தீ குளிப்போன்னு மிரட்டினாங்களா? நீயே பிச்சை எடுத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ற ஒரு எச்ச, நீ வரி பணத்துல மக்களுக்கு அரசு கொடுக்கிற உரிமை தொகையை கேவலமா பேசலாமா? அவ்வளவு கேவலமா இருக்குன்னா நாய் டம்ளர்ல இருக்கிற எவனும் அந்த உரிமை தொகையை வாங்காதீங்கடா, எங்களுக்கு வேணாம்னு எழுதி கொடுங்க. அதை பண்ணுவாங்களா உங்க கட்சிக்காரங்க?
மனசுல சலனம்.
ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உன்னால திரள்நிதி பிச்சை எடுக்காம நிம்மதியா தூங்க முடியுமா?
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
ஒண்ணுமே கிடையாது. ஒரு 1000 பேர் நம்ம ஒரு ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. கட்சியில் ஒரு 1000 பேர் மாசம் மாசம் வங்கியில போட்டுறேன்னா ஒரு தொகை பெரிய தொகை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்படி கெஞ்ச வேண்டியது.
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? இல்லனே அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க.
இந்த அறபோத நாயை அரூர்ல போய் நமக்கு எதிராக போட்ட ரிப்ளை வீடியோவில் இந்த மாதிரி என்னென்ன போதையில உளறி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வச்சு செய்ய போறோம்.
என்னடா அவன என்ன பண்ணணும்னு பேசுற நீ போட்டுக்க?
என்ன என்னன்னு சொன்ன?
அறபோத அதுங்கிற நாய் பேய்ங்கிற
ரொம்ப கம்மியாக தான் பேசிருக்குன்னு நினைக்கிறேன்.
சித்தப்பு என்ன அறிமுகப்படுத்துற விதமா அது?
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
கெட்ட வார்த்தை எதுவும் பயன்படுத்தல நான். பூனா சூனா தேனா மோனே தேவண்ணா மோனே அப்படிலாம் பேசியிருக்கேனா?
இல்லையே.
இல்லை கூனா மோனே சொன்னா?
இல்லையே.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
இல்லை இல்லை ஓனா ஓவனா எதுவும் சொல்லல. அப்புறம் என்ன, அவனோட கம்மி தானே இப்போ பேசுகிறோம்.
அப்படிங்கிற.
இது ஒன்றும் கெட்ட வார்த்தை. அரைப்போத நாய்ங்கிறது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது.
அப்படியா?
ஆமாம், அதனால தாராளமாக பேசலாம். இங்கே நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்க.
அரைபோத நாய்.
அது நீதா கட்டப்பா.
ஜோரா சொல்லுங்க.
அரைபோத நாய் இல்லை, உள்ள சொல்ல வேண்டியது நிறையா.
தம்பி, நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது காதுக்கு ரொம்ப தித்திப்பா இருக்குது கண்ணு.
இந்திய அரசியல்ல பஞ்சாயத்து, ஸ்டேட்டு, சென்ட்ரல் மூணிலையும் கொடிகட்டி பறந்தவர் கலைஞர். அதை மறுக்க முடியாது. இதுதான் ஹிஸ்டரி. இது ஒண்ணுமே இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க துப்பு இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு பேசுறத பார்க்கும்போது தான்.
நீ எங்க ஐயா இருக்க? என்ற சாமி, என்ற சாமி, வாழ்க்கையவே வயசாகி கழிச்சுட்டீங்களே சாமி.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுடுத்து, நல்ல நேரம் வந்துடுத்து.
பெண்கள் அதிகமா எனக்கு இளம் பெண்கள் ஓட்டு போடுறாங்க, இளம் பிள்ளைகள் ஓட்டு போடுறாங்க. அதுவும் புதுசா படிச்சுட்டு வர புதிய வாக்காளர்னா குறி வச்சிங்க. புரட்சி பெண்கள் ஒரு 1000 கொடுப்போம்.
நான் செஞ்ச இந்த உதவிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நல்ல பாப்புலாரிட்டி வரும்ல?
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
மாட்டிக்கிறதா? What you mean?
அதாவது பத்திரிகாரங்கிட்ட இந்த மேட்ரு மாட்டுச்சுன்னா பேப்பர்ல கூட வரும்.
அப்படி சொன்னியா?
மென்டல் ஹாஸ்பிட்டலா? டாக்டர் இருக்காங்களா? கொடுங்க சார். வணக்கம். சார், நான் செந்தில் பேசுறேன். இங்க ஒரு 2 பேர் இருக்காங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்குது. நீங்க ஆம்புலன்ஸ் அனுப்புறீங்களா? நான் ஏற்றி விடுறேன். என்ன சார், என்ன பிரச்சனையா? ஆமா, அந்த 2 பேரும் என்னன்னா, நாட்டில் எது நடந்தாலும் அதுக்கு அவங்க தான் காரணங்கிற மாதிரியே நினைச்சுக்கிறாங்க.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான். அதை நான் நம்பவில்லை, இன்றும் நம்பவில்லை.
ஆமா, ஏதாவது திட்டம் போட்டாலோ ஏதாவது சட்டம் போட்டாலோ, இல்ல இல்ல இல்ல, அவங்க கிட்ட நடக்கிற கெட்டதுக்கு கூட அடுத்தவங்க காரணங்கிறாங்க. நாட்டில் ஏதாவது நல்லது நடக்குது இல்லையா, பக்கத்து வீட்டுல ஏதாவது நல்ல காரியம் நடந்தா கூட அதுக்கு இவங்க தான் காரணங்கிறாங்க. ஆமாம், இல்ல இல்ல, அது ட்ரை பண்ணி பார்த்தா முடியல, முத்தி போச்சு. சரி, நீங்க ஆம்புலன்ஸ் அனுப்புங்க, நாங்கள் அனுப்பிடுறோம். கொஞ்சம் பார்த்து அனுப்பிவிடுங்க சார், பாவம்.
தமிழ் புதல்வன் ஒரு 1000 கொடுப்போம். அது 18,000. தம்பி, ஒரு ஓட்டுக்கு 18,000 கொடுக்குறீங்க. 3.5 லட்சம் பேருக்கு 18 மாதம் இருக்கு, 18,000 கொடுக்குறீங்க.
tamilputhalvan thittam அப்படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வச்சார். உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல. உடனே நம்ம seeman அவர்கள், இந்த திட்டமே எதுக்கு? எனக்கு பயந்து தான் இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறாங்க. யாருக்கு? அவருக்கு பயந்து.
வாயால காவாயடா, சோறு தானே திங்கிற, வேணாம் அசிங்கம் கேட்டுருவேன் பாத்துக்க. அறிவு கெட்டவனே, மானம் கெட்டவனே, உரைக்குதா இல்லையாடா நான் சொல்றது? இதான் உரைக்குதா இல்லையா உனக்கு?
இளைஞர்களும் இளம் பெண்களும் அவருக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு திமுக வந்து இதை கண்டு பயங்கர பயம் வந்துருச்சான்.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
பைத்தியமே பைத்தியமே. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 6 லட்சம் பேருக்கு மேல இருப்பானே. தமிழ்நாடு முழுக்க சேர்த்து வெறும் 6 லட்சம் ஓட்டை வச்சுட்டு திமுக எப்படி ஜெயிக்க முடியும்?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அதாவது இவருக்கு போன ஓட்டை குறி வச்சு தான் 1000 ரூபாய் கொடுக்காங்களாம்.
இது பாரு, அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும், புரியுதா?
சரி, இளம் பெண்கள்லாம் அப்படி ஏன் இவரை விரும்பி ஓட்டு போடுறாங்க? இளம் மாணவர்களும் இளம் பெண்களும் இவரை விரும்பி ஓட்டு போடுறாங்க. அப்படி ஏன்பா ஓட்டு போடுறாங்கன்னா அதுக்கு அவரே காரணம் சொல்றாரு. இவர் மீது ஒரு பெண் 15 வருடமாக குற்றச்சாட்டு சொன்னாராம். பரவாயில்லையே, இவர் மீது பெண்கள்லாம் குற்றச்சாட்டு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள இப்படி ஒரு ரொமான்டிக்கான பர்சனா அப்படின்னு பெண்கள் எல்லாம் இவர் பக்கம் வந்துட்டாங்களாம். நான் சொல்லலை, அவர் தான் சொன்னார்.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து
மைனர் கொஞ்சம்னு நம்ப வச்சிருக்காங்க.
இப்படி இவர் கொச்சைப்படுத்துவாராம். கொச்சைப்படுத்தக்கூடிய இவர் பின்னால் பெண்கள் செல்வார்களாம். ஆனா வாங்க படிக்கலாம், படிக்கிறதுக்கு நாங்க உதவித்தொகை தர்றோம், ஊக்கத்தொகை தர்றோம் என்று ஒரு முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அறிவிச்சா அதை இவர் கழுவி கழுவி ஊத்துவாராம்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
பால் நியூமன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பால் நியூமன் அண்ணா தெரியும்.
அவர் எந்த கட்சியில் இருந்தார் தெரியுமா?
நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி பிரதிநிதியா ஐநால பேசினார். என்ன பேசினார் தெரியுமா?
1. விடுதலை புலிகள் மக்களை கேடயமாக பயன்படுத்தியது. 2. குழந்தைகளை போரில் ஈடுபடுத்தியது. 3. பெண்களுக்கு கட்டாய கருக்கலைப்பு செய்தது. டப்ளின் தீர்ப்பாயத்தின் அறிக்கை பற்றி பால் நியூமனிடம் ஒரு புலம்பெயர் அமைப்பு கேட்டபோது, ஆம், விடுதலை புலிகள் அத்தகைய குற்றங்களை செய்தனர் என்று பதில் கூறினார்.
இப்ப சொல்றேங்க, நான் இந்த பேட்டை சொல்றேன், நாம் தமிழர் இந்த கட்சியை சட்ட ரீதியாக இன்னும் 2 ஆண்டுகளில் அந்த கட்சி இல்லாம தடுக்க முடியும்.
ஐயா ராசா, ஐயா, என் செல்லம், என் தங்கம். ஆமா, உனக்கு எப்படி பாத்துறீங்க?
அவ்வளவு விஷயங்கள் இங்க இருக்கு.
நீ முடிஞ்சா நாம் தமிழர் கட்சியை 2 ஆண்டுல தடை பண்ணணும். தடை பண்ணி பாரு.
நான் என்ன பண்ணுவேன்னு சீமானுக்கு தெரியும். வாய்ப்பு தான் நான் கேட்டு பதில் சொல்றேன். பிள்ளைக்கு பேர் வச்சங்க முதல்ல சொல்றேன். அந்த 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 வலு எனக்கு இருக்கு.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா? வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
நானே சுத்த நான் கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க தயாரா? நான் தயார். ஆமாங்க, ஈழத்தமிழர் விஷயத்துல கலைஞர் பண்ணிட்டார், விவாதிக்கு வா. உங்களோட நான் தயார்.
சீமானோட விவாதத்துக்கு
ஈழம் சம்பந்தமா பேசுவோம்.
எப்படி ஓட்டுற? தெருவட்ட போய் சைக்கிள் ஓட்டுறான் பாரு, பொறிக்கு பசங்க பாக்குறேன்.
அப்பா எம்ம கண்ட முடிஞ்சுப்பா. தின நித்திய கண்ட பூர்ணாயிஷா போச்சே.
எங்கிட்டு வர்றா எங்கிட்டு போறான்னு தெரியல. ஒண்ணு இந்த ஊர்ல இவே இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும்.
இந்த 11 வருஷம் என்ன புடுங்குனீன்னு கேட்கணும். 11 ஆண்டுகளை ஈழத்தமிழர்களுக்காக இதை செஞ்சுட்டேன். பன்னாட்டு நீதிமன்றத்துல நாங்க இப்படி இப்படி வழக்கு வச்சுட்டோம், இந்தியாவில் இப்படி தேசிய இனங்கள் இப்படி நாங்க பேசிட்டோம், உங்களால உன்னால என்ன செய்ய முடிஞ்சதுன்னா இந்த 11 வருஷத்துல ஈழத்தமிழர்களுக்காக விடுதலை புலிகளுக்காக தன்னுடைய சொத்தை இழந்து குடும்பத்தை இழந்து எல்லாம் இழந்து தலைவர்களா நின்ற எல்லாரையும் புறந்தள்ளிட்டு அவன்லாம் துரோகி அவன்லாம் துரோகின்னு சொல்லி ஒரு தனக்கு இருக்க பேச்சாற்றங்கள் பொய் சொல்ற கதை சொல்லி மூலியமா தான் மட்டும் லீடரா நின்று ஈழம்ங்கிற கருத்தியல seeman கொலை செஞ்சுட்டார்.
எல்லாமே மறந்து போச்சுல்ல,
இப்ப
எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
எந்த தேர்தல் கூட்டத்துல மேதகு பிரபாகரன் அவர்கள் படம் இருந்தது நீங்க காட்ட முடியுமா? காட்டுங்க.
இல்ல, அதுல சில சிக்கல்கள் இருக்கிறதா சொல்றேன்.
என்ன சிக்கல் சொல்லுங்க. நீங்க தான் சொல்லுவீங்களா நாட்டை நாங்க காத்தாளுக்கும் பிறக்காதவன் ஆண்மையற்றவன் தான், என் தலைவரை நான் மட்டும் தான் கொண்டு போவேன், ஏன் உங்க அப்பனுக்கு காத்தாளுக்கு நீங்க பிறக்கலையா? அப்ப
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னடா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
உங்களுக்கு ஆண்மையற்றவரா பண்ணீங்க. ஏன் படத்தை போட படுத்தீங்க? யோக்கியமா இருந்தா படத்தை போட்டுட்டு ஏன் மண்ணுடா வாடான்னு பேசணுமா இல்லையா? அப்போ உங்களுக்கு அந்த நெகிழ்வு சூழ்நிலை தேவைப்படுகிறது. இது இன்னொருத்தன் பண்ணிட்டான்னா அவன் துரோகி, அவன் இன துரோகி. உங்களுக்கு வந்து ரத்தம் எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா?
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஐயோ, இவன் இங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கானா?
ஹலோ ஹலோ
உங்களுக்கு ஈழம் குறித்து நெகிழ்வு சூழ்நிலை தேவைப்படுதா இல்லையா? உங்க பேம்லெட்ஸ்ல உங்களுடைய ப்ரோபகண்டால ஈழம் வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா இங்க வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் வந்து பயம் இருக்குல்ல,
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அந்த பயம் எல்லா கட்சியும் இருக்கும்ல. இது என்ன வாதம் இது மிஸ்டர் seeman? என்ன வாதம் சொல்லுங்க.
சார் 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 இருங்க இருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ
தெரியுது சார்.
கிடைச்சா அது கிரீடம் ஒண்ணு உருவாக்கு. உன்னை புத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே. திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீனு புரியுமே. It's time to give it back money. இது திருப்பி கொடுக்கும் நேரமானே.